பாதரட்சை கலட்ட சொல்றாரு. பாதரட்சை கலட்டுறாங்கன்னா என்ன தெரியுமா அர்த்தம்? இனி இன்சார்ஜ் நீ அல்ல, இனி நான் தான் உன் வாழ்க்கைக்கு அதிபதியா இருப்பேன். I will be the Lord of your life. உன் வாழ்க்கையின் அதிபதியா இருப்பேன். ஆமென். ஸோ சரீரப்பிரகாரமாய் ஒரு பாதரட்சை கலட்டுவதற்கும், ஆமென், ஆவிக்குரிய ரீதியில் ஒரு பாதரட்சை கலட்டுவதற்கும் வேறு வித்தியாசங்கள் இருக்கு. நான் சர்ச்சுக்கு வரேன், என் செருப்பை வெளியே கழட்டி வைக்கிறேன், அது ஒரு மரியாதை, அது ஒரு பண்பாடு, அது ஒரு கஸ்டம், அது ஒரு மேனர். ஆனா ஆவியில இன்னைக்கு இந்த அமர்ந்திருக்கும் போதே நீங்க சிலர்லாம் உங்க பாதரட்சை கலட்டுறீங்கன்னா நீங்க கர்த்தர்கிட்ட என்ன சொல்றீங்க? என் வாழ்க்கை, என் குடும்பம், என் சந்ததி, என் ஊழியம், என் தொழிலுக்கு நான் அல்ல இன்சார்ஜ், நீங்க தான் இன்சார்ஜ் என்று ரெண்டு கையை உயர்த்தி கர்த்தர் கையில் என்னை நான் சமர்ப்பிக்கிறேன், என்னை நான் ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் கையில் கொடுத்த எதையுமே அந்த நாள் பரியந்தம் காப்பதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். எத்தனை பேர் இன்னைக்கு அந்த தீர்மானத்தை உங்க வாழ்க்கையில் எடுப்பீங்க? ஆமென். ஹல்லேலூயா. வாழ்க்கையை ஆண்டவருக்கு கொடுங்க. பாதரட்சை கலட்டுவதனுடைய ஆழங்களை சிந்திக்கும் போது you are giving up your rights. ஆமென். நிறைய விஷயங்களை நம்ம போராடுவதற்கு காரணம் என் உரிமைகள் எனக்கு வேண்டும் என்ற போராட்டம். இன்னைக்கு நம்ம எல்லாரும் நம்முடைய எல்லா உரிமைகளையும் எடுத்து கர்த்தர் பாதத்துல வச்சுட்டு சொல்றோம், நான் அதையும் கலட்டிடுறேன்ப்பா, இனி வாழ்ந்தாலும் இயேசுவோடு வாழ்வேன், செத்தாலும் இயேசுவுக்காக வாழ்வேன். கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். என் கடைசி மூச்சு வரைக்கும் இனி நான் வாழ்ந்தா ஒருவருக்காய் வாழுகிறேன், என் உரிமைகளை உமக்கு விட்டு கொடுத்து. என்னமோ ஒரு ஒரு தேவையில்லாத செய்தி மாதிரி என்னை முறைச்சு பார்க்குற மாதிரி இருக்கு. கண்ணீரை துடைப்பார், கலங்காதேன்னா என்ன பொங்குறீங்க? ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? உரிமையை விட்டு கொடுணுன்னு சபை இவ்வளோ அமைதியா அப்படியே தூங்கி மயக்கிற மாதிரி இருக்குங்க. இன்னைக்கு நான் சொல்றேங்க, இது வரைக்கும் இந்த சபையில பேசின செய்திகளை விட ரொம்ப முக்கியமான செய்தி இது. உன் பாதரட்சை நசை கலட்டிடு. ஹல்லேலூயா.